திருமதி சி. ஹேமலதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாட்டுப்புற இலக்கியங்கள். நாட்டுப்புற இலக்கியம் நாட்டுப்புற மக்களின் குறிக்கோளை எடுத்துச் சொல்வது நாட்டுப்புற இலக்கியம். ஒரு நாட்டின் வரலாற்றையும் மக்களின் வாழ்வையும் எடுத்துக் காட்டுவன நாட்டுப்புற இலக்கியங்கள். மனித இனம் என்று தோன்றியதோ அன்றே நாட்டுப்புற இலக்கியங்களும் தோன்றிவிட்டன என்பர். நாட்டுப்புற இலக்கியம் கல்லாத மக்களின் நெஞ்சிலே நிழலாடி அவர்தம் வாக்கிலே மிதந்து வந்தவை. நாட்டுப்புற இலக்கியம் எந்தெந்த மண்ணில் பிறக்கின்றதோ அந்தந்த மண்ணிற்குரிய மணம் வீசும். மக்களின் உள்ளத்தில் உள்ள உணர்ச்சிகளை பாட்டு வடிவில் ஆக்கித் தருபவை. எனவே வாய்மொழி இலக்கியங்களுக்கு அழிவே கிடையாது. நாட்டுப்புற இலக்கியத்தின் வகைகள்: நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற கதைகள், நாட்டுப்புற கதைப்பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள். இதில் நாட்டுப்புற பாடல்களை பல வகைகளாக பலரும் வகைப்படுத்துவர். ஒன்று தாலாட்டு பாடல்கள், இரண்டு தொழில் பாடல்கள், மூன்று காதல் பாடல்கள், நான்கு விளையாட்டு பாடல்கள், ஐந்து கேலி பாடல்கள், ஆறு ஒப்பாரி பாடல்கள், ஏழு வழிபாட்டு பாடல்கள் என வகைப்படுத்தலாம். இதில் முதலாவதாக தாலாட்டு பாடல்கள். தாள் என்றால் நாக்கு என்பது பொருள். நாக்கையாட்டி வேகமாக பாடுவதால் தாலாட்டு என்று பெயராயிற்று. பிறந்த குழந்தையை தொட்டிலில் இட்டு உறங்க வைப்பதற்காக தாய்மார்கள் தாலாட்டு பாடுவார்கள். கண்ணே கண்ணுறங்கு என் கண்மணியே கண்ணுறங்கு, ஆரடித்து நீ அழுதாய் என் கண்ணே அடித்தவரைச் சொல்லியழு என்று குழந்தைக்கு ஆறுதல் கூறுவது போல் பாடும் தாலாட்டு இசையில் நம்பிக்கை பெறுகிறது குழந்தை. அடுத்ததாக தொழில் பாடல்கள். தொழில் புரியும் போது தங்கள் வேலைகளுக்கு இடையில், அதாவது பணிகளுக்கு இடையில் களைப்பும் கடினமும் தோன்றாதிருக்க நாட்டுப்புறத்து மக்கள் பாடுகிறார்கள். ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பிருக்காது என்ற கூற்று மிகவும் பொருள் பொதிந்தது. இசையால் வேலை பளு குறைகிறது, வேதனை மறைகிறது. வண்டியில் கொண்டு செல்லும் பொருள் தரம் அமோக விற்பனை ஆக வேண்டும் என்ற கருத்துப்பட பாடல் பாடுவர். வண்டியின் பெருமையும் பாட்டின் பெருமையும் பாடல்களில் அமையும். காதலியை பற்றிய கருத்தமைந்த பாடல்களையும் பாடுவர். சின்ன சின்ன வண்டி கட்டி செவலமாடு ரெண்டு கட்டி வாழைக்காய் பாரமேற்றி வாராண்டி உன் புருஷன் என்ற பாடலும், பருப்பு பிடிக்கும் வண்டி இது பட்டணம்தான் போகும் வண்டி, பருப்பு விலை ஆகட்டடி தங்கோ பதக்கம் பண்ணி போடுரண்டி பொன்னே எனும் பாடலில் தன் காதலியை நினைத்து பேசுவது போலவே பாடிச் செல்வதுண்டு. இது போன்ற பல பாடல்கள் பாடியுள்ளனர். அடுத்ததாக காதல் பாடல்கள். காதல் பாடல்கள் பெரும்பாலும் தொழில் செய்யும் இடங்களில், தோன்றும் வயல்வெளிகளில், நாற்று நடும் காலங்களில், அறுவடை காலங்களில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை செய்யும் போது காதல் பாடல்கள் நிகழும். சேலத்து சேலை வாங்கி சிங்கார கொசுவங்கட்டி மாரியம்மன் தேரினிலே தங்க ரத்தினமே மண்வளையல் வாங்கித் தர்றேன் பொன்னு ரத்தினமே என்று ஒரு ஆண் பெண்ணிடம் வம்பு செய்து காதல் பாட்டு பாடுகிறான்.
விளையாட்டு பாடல்கள். ஒரு மொழி எவ்வளவு தொன்மை வாய்ந்ததோ அதுபோன்று ஒரு நாட்டின் விளையாட்டுகளும் தொன்மை வாய்ந்தவை. விளையாட்டுப் பாடல்கள் பெரும்பாலும் சிறுவர் சிறுமியர்களால் பாடப்பெறும். கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் தின்னலாம் கைவீசு என்ற பாடலும், சப்பாணி சப்பாணி கொட்டும் புல்லே, தயிரும் பழஞ்சோறு தின்னும் புள்ள என்ற பாடலும் உடற்பயிற்சி விளையாட்டு பாடல்கள் ஆகும். அடுத்ததாக கேலி பாடல்கள். மனிதன் கேலியாக பேசத் தெரிந்தவன். கேலி செய்வதும் கேலியாக நகைச்சுவை கலந்து பேசுவதும் மனிதனுக்கு இன்பம் தருவது. அண்ணி அண்ணியாரே மணி பத்தாச்சோ, அண்ணனுக்கு சோறு போட நேரமாச்சு என்று அண்ணியை கேலி செய்து பாடுவர். ஒப்பாரி பாடல்கள். அடுத்ததாக இறந்தவர்களை நினைத்து அவர்கள் மீது பாடப்படும் பாடல்கள் ஒப்பாரி. தமிழில் ஒப்பாரியை பிலாக்கணம், பிணக்கானம், கையறுநிலை, புலம்பல் பாட்டு, சாவுப்பாட்டு, இழவுப்பாட்டு, அழுகைப்பாட்டு என பல வகையாக கூறுவர். பத்து மலை கந்த பக்கம் பால படர்ந்திருக்கும், பத்து வகை பூத்திருக்கு, நான் பத்து பூ எடுத்து பசிச்சோ களைச்சோ வந்தா நீ பாலால ஓலையும் இம்பே, பச்சரிசி சந்தமும் இம்பே என்று தாயை இழந்த மகள் பாடுகிறாள். இவ்வாறு பெண்கள் உறவுகளை சொல்லி ஒப்பாரி பாடுவர். இறுதியாக வழிபாட்டு பாடல்கள். மனிதன் விலங்கு நிலையினின்று மனித நிலையை எய்தி பின் குழுவாக திரண்டான். அப்போது மனிதன் நாடோடி வாழ்வை விட்டு நிலையாக ஓரிடத்தில் வாழத் தொடங்கினான். பின்பே சிந்திக்கத் தொடங்கினான். சிந்தித்ததன் வளர்ச்சி வெளிப்பாடே வழிபாடு. வட்ட வட்ட பிள்ளையாரே, வாழைக்காய் பிள்ளையாரே, வாயைக்கட்டி வயிற்றைக்கட்டி வளர்த்தேனே பிள்ளையாரே, வரட்டாற்று தண்ணியிலே ஓட்டி விட்டேன் பிள்ளையாரே என்று பிள்ளையாரை மக்கள் பாடல் பாடி வழிபடுவது. அடுத்ததாக நாட்டுப்புற கதைகள். உலகில் மிகச்சிறந்த பொழுதுபோக்கு ஊடகமாக இருந்தது நாட்டுப்புற கதைகளை கேட்பதே ஆகும். உலக நாடுகளில் இந்தியாவில்தான் கதை கூறும் பழக்கம், கதை கேட்கும் பழக்கம் மிகுதியாக இருக்கிறது. நாட்டுப்புற கதைகள் மக்களின் வாழ்க்கை முறை, நம்பிக்கை, பழக்க வழக்கம் போன்றவற்றை அறிய துணை புரிகின்றன. நாட்டுப்புற கதைகளை பலவாறாகச் சொல்வர். மகாபாரதம், காத்தவராயன், பஞ்சபாண்டவர் கதை, வேதாளம் சொல்லும் கதை, முத்துப்பாட்டன் கதை, கட்டபொம்மன் கதை, விக்ரமாதித்தன் கதை என்பன போன்ற பல கதைகள் சொல்லப்பட்டு வந்தன. நாட்டுப்புற கதைப்பாடல்கள். கதை என்பதற்கு கற்பனை செய்தி என்பது பொருள். கதை என்றால் பொய் என்ற பொருளும் உண்டு. கதை விடுதல், சரடு விடுதல், சரடு திரித்தல், ரீல் விடுதல் என்று பல பெயர்களை சொல்வர். கதையை பாடல் வடிவில் சொல்லும்பொழுது கதைப்பாடல்கள் உருவாகும். ஊர் திருவிழாக்கள், கோவில் திருவிழாக்கள், பொங்கல் திருவிழா போன்ற நாட்களில் கதைப்பாடல்கள் சொல்லப்பட்டு வந்தன. ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்கச் சொல்லி காகிதம் போட்டானாம் வெள்ளைக்காரன் என்ற கதைப்பாடல்கள் சிறப்பு பெற்ற பாடல்கள். மேலும் அண்ணன்மார் சாமி கதை, வள்ளி திருமணம், தேசிங்கராஜன் கதைகள் போன்ற பல கதைகள் கதை பாடல்களாக பாடப்பட்டு வந்தன. அடுத்ததாக பழமொழிகள். பழைய மொழியை பழமொழி என்பர். நாட்டுப்புற மக்களின் நுண்மையான அறிவின் வெளிப்பாடே பழமொழியாகும். நுண்மையும் சுருக்கமும் ஒலியுடைமையும் எண்மையும் என்று இவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வரும் ஏது நுதலிய முதுமொழி என்ப என்று தொல்காப்பியர் தொல்காப்பியம் என்ற நூலில் கூறுகிறார். தமிழில் பழமொழி, பழஞ்சொல், முதுமொழி, முதுசொல், வசனம் என்றெல்லாம் சொல்லப்பட்டு வருகின்றது. பழமொழி, விடுகதை எப்பொழுது தோன்றியன என்று சொல்ல முடியாது.
மனிதன் பேச ஆரம்பித்த நாளிலேயே இவை தோன்றிவிட்டன. வாழ்க்கையை ஊன்றிக் கவனித்து உணர்ந்த உண்மைகளின் துணுக்குகளே பழமொழிகள் என்று ஆக்ஸ்போர்டு அகராதி கூறுகிறது. பழமொழியை முதுசொல் என்றும் முதுமொழி என்றும் தொல்காப்பியர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுப்புற மக்களின் நுண்மையான அறிவின் வெளிப்பாடே பழமொழியாகும். ஒரு செய்தியின் அழுத்தத்திற்கும் கருத்தாழத்திற்கும் அவசியத்திற்கும் ஏற்ப பழமொழிகள் உருவாக்கம் பெறுகின்றன. குறிப்பிடத்தகுந்த பழமொழிகள்: விளையும் பயிர் முளையிலே தெரியும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், மாமியார் உடைத்தால் மண்கலம், மருமகள் உடைத்தால் பொன்கலம். வட்டார பழமொழிகள்: காஞ்சிபுரத்திற்கு போனால் காலாட்டி பிழைக்கலாம். காஞ்சிபுர பழமொழி. ஏணி ஒருவரை கொல்லும், ஏற்றம் மூவரை கொல்லும். செங்கல்பட்டு பழமொழி. மேனாட்டு பழமொழிகள்: காதலையும் கர்ப்பத்தையும் மறைக்க முடியாது. அரபு நாட்டு பழமொழி. காதலும் காப்பியும் சூடாக இருந்தால் ருசி. ரஷ்ய நாட்டு பழமொழி. இப்படி பழமொழிகள் எல்லா ஊர்களிலும் நாடுகளிலும் எல்லா இனத்தாரிலும் எல்லா மொழிகளிலும் இருக்கக்கூடியவை என்றே சொல்லலாம். மருத்துவ பழமொழிகள்: ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், சோற்று நீர் இரண்டையும் போக்கும், நெய் உருக்கி உண், மோர் பெருக்கி உண், நீர் சுருக்கி உண், கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு, அதிக பித்தத்தை அகற்றுமாம் இலந்தை, இஞ்சிக்கு புறணி நஞ்சு, கடுக்காய்க்கு அகனி நஞ்சு, இஞ்சி சரசம் சளியை போக்கும், பத்து மிளகிருந்தால் பகைவர் வீட்டிலும் உண்ணலாம். இப்படி பழமொழிகள் எல்லா ஊர்களிலும் எல்லா நாடுகளிலும் எல்லா இனத்தாரிலும் எல்லா மொழிகளிலும் இருக்கக்கூடியவை என்றே சொல்லலாம். விடுகதைகள். விடுகதையின் வரலாறு காலங்காலமாய் மக்களிடம் அன்று முதல் இன்று வரை தொடர்கிறது. விடுகதைகள் அறிவை வளர்க்கும், சிந்தனையை தூண்டும், மனதிற்கு மகிழ்ச்சி தரும், பொழுதுபோக்காகவும் விளையாட்டாகவும் திகழும். விடுகதைகள் கதைகள் போன்றே உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை தரும். பழமொழிகளை காட்டிலும் பழமை வாய்ந்தவை. விடுகதை மூலம் வட்டார வழக்கு, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் இவற்றை அறியலாம். சிறுவர்களும் பெரியவர்களும் விடுகதைகள் சொல்வர். தொல்காப்பியர் விடுகதைக்கு புதிர் போடுதல், அழிப்பான் கதை, நொடிக்கதை, பிசி வெடி போடுதல், அழிக்கும் கதை என்று பல பெயர்கள் விடுகதைக்கு உண்டு என்று கூறுகிறார். விடுகதைகள் செய்யுள் வடிவிலேயும் உரைநடை வடிவிலும் ஓரடி ஈரடி பலவடி என்றும் வரும். சில விடுகதைகள். கையை வை என்ற சொல்லில் வரும் ஆறு எது? வைகை. பகலில் ஓடித் திரிவான், இரவில் வாசலில் படுத்திருப்பான். அவன் யார்? செருப்பு. சைக்கிள் கடைக்காரன் படம் எடுத்தால் என்ன பெயர் வைப்பான்? காலமெல்லாம் காற்றடிப்பேன். கண்ணுக்கு தெரியாததை கணப்பொழுதில் காட்டிக் கொடுக்கும். அது எது? பூதக் கண்ணாடி. ஆற்றிலே பத்து மரம் அசையுது, பிடுங்க முடியவில்லை. அது எது? கை விரல்கள். இவ்வாறாக விடுகதைகள் பல பல தமிழில் உண்டு. மேற்கண்ட செய்திகளில் இருந்து நாட்டுப்புற இலக்கியத்தை பற்றியும் அதன் வகைகளை பற்றியும் நாம் அறிந்து கொண்டோம். நன்றி.